வணக்கம். கடந்த பத்தொன்பதாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே அதன் தலைவர் என்ற வகையிலே நானும் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களும் ஏனைய எங்களுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து நடத்திய பேச்சுவார்த்தை தொடர்பாக பல கருத்துக்கள், பல விமர்சனங்கள் தெரிவித்து வரப்படுகின்றன. சில விடயங்கள் த தொடர்பாக தவறான கருத்துக்கள், தவறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் தலைவர் என்ற வகையில் எனக்கு உண்டு. உண்மையாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டார். ஒரு வருடமாக அவருடைய சந்திப்பு ஒரு ஒரு முக்கியமான கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கட்சி சார்ந்த எட்டு பாராளுமன்றத்துக்குள்ள பாரிய பிரதிநிதித்துவத்தை கொண்ட கட்சி என்ற வகையிலும் ஒரு ஜனாதிபதியோடு முக்கியமான விடயங்களில் கலந்து பேசுவது ஒரு அரசியல் கட்டாயம் என்பதால் அவருடைய கலந்து பேச வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே ஒரு வருடம் பூர்த்தியான இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஜனாதிபதிக்கு நாங்கள் நாங்கள் சந்திக்க விரும்புவோம், எங்களுடைய தேசிய தமிழ் தேசிய பிரச்சனைகள் தொடர்பாக சந்தித்து பேச விரும்புகிறோம் என்று அவருக்கு கடிதத்தை நானும் சுதந்திரன் அவர்களும் கையெழுத்து வச்சு அனுப்பியிருந்தோம். ஆனால் அது தாமதப்பட்டு கொண்டே வந்தது. இருந்தாலும் பின்னாலே ஒரு சந்திப்பில் சந்தி ஒரு ஒரு நிகழ்விலே சந்தித்த பொழுது அதை பற்றி நினைவூட்டிய பின்னர் எங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி சந்தர்ப்பம் தரப்பட்டது. சந்திப்புக்காக ஜனாதிபதியினுடைய அழைப்புதலின் பேரில் தான் நாங்கள் சந்தித்தோம். ஒரு அரசியல் கட்சி என்ற வரையில் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. அவை அந்த வகையிலே தான் ஒரு கட்சி என்ற வகையில் எங்களுக்கு இருக்கின்ற தனித்துவ உருத்து, ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த உருத்துண்டு. அந்த உருத்திலே நாங்கள் சென்று ஜனாதிபதியோடு பேசினோம். இதில் சில ஒரு கேள்விகள் ஒரு சொல்லப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் கடிதத்தை அனுப்பியது ஊடகத்திலே வந்தது. அதன் பின்னாலே நாங்கள் ஏனையோருடைய பேச விரும்பினோம். உண்மையாக ஒற்றுமையோடு சேர்ந்திருக்கலாம் என்று சொல்கிறவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், நான் ஜனவரி மாதத்திலே எல்லா முக்கியமான எல்லாரோடையும் பேசினேன். கூட்டாக செயல்படுவோம், என்று வீடு வீடாக சென்றேன். ஒரு தரம் ஒத்துழைக்கவில்லை, ஆதரிக்கவில்லை. ஆகவே நாங்கள் கட்சி என்ற வகையில் செயல் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது. அந்த வகையிலே தான். ஆனால் கூட்டாக செயல்படுவது என்பதிலே எங்களுடைய தெளிவான நிலைப்பாடு ஸ்திரமானது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே தான் நாங்கள் பேர் சந்தித்தோம். சந்தித்த பொழுது இந்த பேச்சுவார்த்தையை அங்கே முதலிலே ஆரம்பித்தவனே நான் தான். கட்சித் தலைவர் என்ற முறையிலே முதன்மை ஆசனத்தில் இருந்து நான் உண்மையாக அந்த கருத்தை நான் சிங்களத்திலே தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் மிக தெளிவாக அவருக்கு ஒரு எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடு கொள்கை என்ன என்றதை ஆங்கிலத்திலே வரையறுத்தேன். நான் இப்போ சொல்கிறேன், அவ்வாறான ஒரு வரையறைப்பு இதுவரையிலே அவ்வாறு நடைபெறவில்லை. நாங்கள் சமஷ்டி என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்த அதிகாரப்பேர் இரண்டு வசனத்துக்களிலே அதை நான் சொன்னேன். அதாவது அது எங்களுடைய அறிக்கையிலே அதுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தி எக்ஸாக்ட் ஆங்கிலத்தில் இருக்க அதை நான் திரும்ப சொல்கிறேன். இந்த அறிக்கையிலே, எங்களுடைய அறிக்கையிலே the exact words of our party president in his opening remarks were, நான் ஆரம்பித்த முதலாவது அந்த கலந்துரையாடலை ஆரம்பித்து வச்சதே நான் தான். அதில் நான் முதலாவது எங்களுடைய கொள்கையை வரையறுத்து சொன்னேன். The core policy of the I T K A is an irrevocable power sharing within the framework of an uh, undivided country. It has to be on the basis of a federal structure by whatever name one may call it. என்று அதாவது எங்களுடைய அடிப்படை கோட்பாடு, தமிழரசு கட்சியின் அடிப்படை கோட்பாடு என்னவாகில், ஒரு பிரிக்கப்படாத நாட்டுக்குள்ளே மீள பெற முடியாத அதிகார பகிர்வு, அது சமஷ்டி கட்டமைப்பின் அடிப்படையிலாக இருத்தல் வேண்டும். அது என்ன எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் என்றது என்னுடைய அதான். அதாவது சமஷ்டி கட்டமைப்பு சொல்லியிருக்கிறோம், மீளப்பட முடியாதது சொல்லியிருக்கிறோம், பிரிக்கப்படாத நாடு சொல்லியிருக்கிறோம், என்ன பேரில் அழைக்கப்பட அதிகார பகிர்வு தான் என்று சொல்லியிருக்கோம், தெளிவாக சொல்லி. இதில் எந்த இடத்திலேயாவது நாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த கருத்தில் கிடையாது. அல்ல சமஷ்டியை கைவிட்டு கொண்டோம் என்றது கிடையாது. ஏன்னா சமஷ்டியை தான் நாங்கள் வலியுறுத்தினோம் அந்த ஆரம்பமே. அதன் அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நிகழ்ந்தன. அப்போ அதிகார பகிர்வு அல்லது அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னன்றதில் சந்தர்ப்பங்கள் நானே முதலே சொன்னேன். நாங்கள் இதன் அடிப்படையில் பண்டா செல்வாவோ செல்வ பண்டாரநாயக்காவோட பேசினோம், டட்லியோட பேசினோம், மஹிந்தாவோடு பேசினோம், ரணிலோடு பேசினோம். அப்படியே இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இப்பொழுதும் அந்த பேச்சுவார்த்தை தொடங்கினா அதில் நான் முன்னுக்கே நான் சொன்னேன். அவன் இதுவும் ஒரு சந்திப்பு தான் என்ற வகையில் தான் அந்த பேச்சுவார்த்தை நக நகர்ந்தது. மிக முக்கியமான விடயங்கள், அம்சங்கள் பல இடங்களிலிருந்து அதை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்ற கருத்து சொல்லப்பட்டதே தவிர, திரு கஜேந்திரகுமாரும் கஜேந்திரனும் சொல்லுறது போலே நாங்கள் தமிழரசு கட்சி தமிழினத்துக்கு துரோகம் செய்த என்றெல்லாம் அது அபாண்டமானது, விஷமத்தனமானது. ஏன்னா எந்த இடத்துலையும் குறிப்பாக நான் பொறுப்போடு சொல்கிறேன், சமஷ்டி வலியுறுத்தினேன் முதலாவது, அதுதான் எங்களோட கோர் பாலிசி என்று சொன்னேன், அடிப்படை கொள்கை என்று சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது ச சமஷ்டி கட்டம் என்று பேசியிருக்கிறேன். அவை இதெல்லாம் இப்படியான நிலைமையிலே. ஆனால் திரு கஜேந்திரகுமார் இன்னும் ஒன்று சொல்கிறார், நாங்கள் போனால் அரசியல் அமைப்பு அரசியல் அமைப்பு சம்பந்தமாக மட்டும்தான் பேச வேணும். அப்படி இல்லை, நாங்கள் எங்களுடைய கொள்கை, தங்களுக்கு சில கோட்பாடுகள் இருக்குது, கொள்கைகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்கள் தனியாக அதை மட்டும் பேசி கொண்டிருந்தால் கடைசியாக கடல் வத்தம் கடல் வத்தம் என்று சொல்லி கொக்கு உடல் பற்றி போன மாதிரி முடியாது. அதுவும் பேசுகிற பொழுது ஏனையவும் பேச வேண்டும் என்றது அது எங்களோட கொள்கை, அதை யாரும் கேள்விக்கு உட்படுத்த முடியாது, அது எங்களோட கொள்கை. ஆனால் ஏ அதே நேரம் கஜேந்திரவர்களுக்கும் நாங்கள் போகிறோம் என்று வச்சு கொண்டால் கூட நாங்கள் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் மாகாண சபை முறை வலியுறுத்தப்பட வேண்டும் என்றும் அது எங்களுடைய இலக்கு பேச்சுவார்த்தையில் அடிப்படையான நோக்கம். ஆனால் அவர் மாகாண சபையை வேண்டாம் என்றவரோட பேசி கொண்டு போய் முரண்பட்டு கொண்டு நிற்க முடியாது. இருந்தாலும் அப்போ அப்படியான ஒரு நிலையில் நாங்கள் தெளிவாக, இது தெளிவு, மக்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேணும். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொள்கிறேன் எங்கேயாவது இருந்தால் சொல்லட்டும் பார்ப்போம். ஏனெண்டா பதிவு ஜனாதிபதி செயலத்தில் இருக்குது, நாங்கள் பேசுகிற பதிவு குரல் பதிவு அவ்வளோ இருக்குது. ஒற்றை ஆட்சி என்ற பேச்சை நாங்கள் எடுக்கலை. சமஸ்டியை சமஸ்டியை தான் வலியுறுத்துகிறோம், பெந்தண்டு கைவிடுறது. அப்போ இப்படியான ஒரு அபாண்டமான கருத்துக்களை முன்வைக்கப்படாது. மற்றது அவர் அது அது வந்தால் அரசியல் தீர்வு வந்தால் ஏனைய பிரச்சனைகள் தீர்வுன்னா அதுக்கிடையில் எல்லாம் முடிஞ்சுப்போம். ஆகவே நாங்கள் அந்த தெளிவான நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம். அதே நேரம் மற்றவர்களோடு பேசுகிறேன்னா பேசினோம். இப்பொழுது நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம் ஒரு கடிதம் மூலம். அவர்களுக்கு ஏழு பதினொன்றில், அதாவது இந்த மாதம் ஏழாம் தேதி ஒரு அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த விடயத்தில் மிக தெளிவாக நாங்கள் சொல்லியிருந்தோம், தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தேவை என உணரப்பட்டது.
இதற்கமைய ஒரு பூர்வாங்க கலந்துரையாடல் தங்கள் கட்சியுடன் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்றுதான் டிடிஎன்ஏக்கு நாங்கள் அதாவது கடிதம் எழுதல. இதே கடிதத்தை தான் கஜேந்திரகுமாருக்கு நாங்கள் இப்பொழுது பத்தொன்பதாம் தேதி கொடுத்த நாங்கள். இதில் என்ன விடயம் என்றால், பொது விடயங்கள் தமிழ் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயம், பொது விடயத்தில் அரசியல் அமைப்பும் வரும், மாகாண சபை தேர்தலும் வரும், காணி விடயங்களும் வரும். நாங்கள் பேசினாங்கள், காணி விடயம் பேசினாங்கள், இடப்பெயர்வு பேசினாங்கள், மற்றது க அரசியல் கைதிகள் பற்றி பேசினாங்கள், காணாமல் போனவர் பற்றி பேசினாங்கள், காணி விடுவிப்பு எல்லாத்தையுமே பேசினாங்க. அதெல்லாம் தேவைதானே, அன்றாட தேவை. ஆகவே அந்த விடயங்களை பற்றி அரசியலமைப்பு அரசியலமைப்பு சம்பந்தமாக நாங்கள் தனியாக அதுக்கு பேசுகிறதுக்குன்ட்டு நாங்கள் போகல. அது அதெல்லாம் அந்த அந்த அவருடைய கொள்கையோடு அல்லது கோட்பாடோடு அல்லது கொள்கையோடு இணங்கித்தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேணும் மட்டும் இல்லை. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்படியான விஷமத்தனமான கருத்துக்களை சொல்லி ஒரு கொச்சப்படுத்துறது சரி. நான் இப்பொழுது கூட மிக அடக்கமாக பண்போடும் மரியாதையோடு தான் இதை சொல்கிறேன். ஏனென்றால் நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன். இப்போ டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேச போகிறோம். நிச்சயமாக பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அநேகமாக நாங்கள் அடுத்த மாதம் முற்பகுதியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்திக்கக்கூடிய ஒரு மா ஒரே அளவுக்கான தீர்மானத்துக்கு வந்துட்டோம். அவர்களும் எங்களோடு உறவாட பேச போகிறோம். பேசி நாங்கள் இப்போ பொது விடயங்களே எல்லாம் தான் பேச வேணும். தனியாக அரசியல் ஏற்கனவே க கஜேந்திரகுமாருக்கு எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது என்றால் அவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தது ஏக்கிய ராஜ்யம் என்ற அரசியலமைப்பு பாராளுமன்றத்துக்கு வர்ற பொழுது அதை எதிர்க்கிறது. அது வராது என்று நான் தெளிவாக சொல்கிறேன். ஏக்கிய ராஜ்யம் என்ற பிரச்சனையே இல்லை என்று சொல்கிறேன். நானும் கட்சி தலைவர் தானே, நான் இந்த மேட்டுக்குடியிலேருந்து வர இல்லைன்ற அதுக்காக நான் சொல்கிறது ஏற்கல. அதான் அப்படி ஒரு ஆள் வர வேணுமோ? இது சராசரி மக்களுடைய கட்சி, அதுலேயும் ஒரு ஆள் தான் நான். நான் சொல்கிறத கட்சி தலைவராக தான் இருக்கிறேன். ஒரு வருஷமாக கட்சியை நல்லா கொண்டு போயிட்டு தானே. இல்லையென்று நீங்கள் சொல்வியல் ஏண்டா உங்களை மேட்டுக்குடியல், அது எனக்கு ப பணக்கார மேட்டுக்குடியல் கதை இல்லை. சரியாக நான் கட்சி சரியில்லைன்னா நாங்கள் போகிறோம். அப்போ நான் என்ன சொன்னேன், தெளிவாக சொல்கிறேன். அது மாதிரி இல்லையே. அது இப்போ இன்றைக்கு இப்போ ஒன்றை எல்லோரும் புரிஞ்சு கொள்ளணும். இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு ஜனாதிபதி செயலகம் விடுத்த அறிக்கையில் தெளிவாக ஒரு விடயம் இருக்குது. அதில் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது.
மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பு ஒன்றின் அவசியம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதோடு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வு நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இங்கு குறிப்பிட்டார். அப்போ அவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பதாம் ஆண்டு வரவே என்று அவர் அதில் சொல்ல இல்லை, ஒரு காலம் கதைக்க இல்லை. அவர் ஒரு புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்றதான் அவற்றை கருத்து. புதிய அரசு எப்படி என்னென்னு என்று வருமென்று நான் முதலே திருப்ப திருப்ப சொன்னேன். நான் அவருடைய வரவு வரட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் பேசலாம் என்று சொன்னேன். நாங்கள் இப்போ அதுக்கு மறுப்பு இல்லை. அது வராமல் நாங்கள் ஒரு வரைய வேணும். நாங்கள் அரசாங்கம், எங்கள் நாட்டுக்கு அரசாங்கம் அரசியல் வரைதல் இல்லையே. அப்போ இந்த நாட்டு ஜனாதிபதி, இந்த அரசாங்கம் ஒரு அரசியல் தீர்ப்பை தீர்வை முன்வைத்தால் அதன்படி நாங்கள் விமர்சிக்க வேண்டியது எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அவர் இல்லை இல்லை நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பு வரைய வேணும். ஏ அது அதே பிழையான வ அணுகுமுறை தானே. ஆகவே இதை வச்சுக்கொண்டு இல்லை அவரை கூட்டிண்டு போகணும் இவரை கூட்டிண்டு போய் விட்டுட்டு போயில்லைன்னா இது கட்சி எங்களுடைய உரிமை, எங்களுடைய பதினெட்டு. நாங்கள் அதால் இருமாப்போட கதைக்க இல்லை, தமிழரசு கட்சி இருமாப்போட கதைக்க இல்லை. ஆனால் எங்களுக்கு பொறுப்பு ஒன்று இருக்குது. ஒரு வருஷமாக காத்திருந்து ஜனாதிபதி போய் கதைக்கிறோம். இருபத்தி இருபத்தி ரெண்டாந்தேதி எழுதின கடிதம் வந்தால் தானே. அப்போ இன்னைக்கு இப்போ இருபத்தி ரெண்டு செப்டம்பர், அக்டோபர் நவம்பர்லாம் நாங்கள் போகிறோம். இவ்வளோ நாள் இருந்தால் மற்றவர்களோட எங்களோட கதைச்சிக்கலாம் தானே. அது செய்யலையே, செய்யாமல் எங்களையும் கூப்பிடலையா, அல்லது அவையில அவையில சொல்லாவிட்டாலும் மாதிரி அவையும் கூப்பிடலை இவையும் கூப்பிடலை, விட்டு போனீங்க தனியாக அண்டெல்லாம் பேச முடியாது. இப்போ நாங்கள் முயற்சிக்கிறோம். க கஜேந்திரகுமார் அவர்களுக்கும் எழுதியிருக்கிறோம். நான் இப்பவும் கொஞ்சம் அடக்கமாக பேசுகிறதுக்கு ஒரே ஒரு காரணம், நாங்கள் இன்னும் எங்களுடைய ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு ஒரு எண்ணப்பாடு எங்கள்கிட்ட இருக்குது. அவருக்கும் தெரியும். நான் எல்லா என்னை பற்றி கட்சிக்குள்ளே இருந்து ஒரு ரெண்டு ஒரு பேர் விசாரிக்கிறது எனக்கு தெரியும், வெளியிலேருந்து விசாரிக்கிறது எனக்கு தெரியும். நான் ஒருத்தருக்கு மறுமொழி சொல்கிறேன் இல்லை, ஏன்னா கட்சியை ஒழுங்காக கொண்டு போகிறேன் அதை சொல்லி போட்டு போ அன்றதை விட்டு போகிறோம். அதே மாதிரி கஜேந்திரகுமார் நெடுக எங்களை அடிக்கிறதை தவிர்க்க வேண்டும் என்று நான் திருப்பி கேட்கிறேன். நியாயமான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த விமர்சனங்கள் முழுக்கலுமே பிழை. அது இஞ்சி அவர் விமர்சிக்கிறாருன்னா அங்கே கஜேந்திரன் அங்கே கொக்கத்திரி சேரியில் போய் அங்கே அவரும் இதை தான் சொல்கிறார். துரோகம் துரோகம் என்ன துரோகம்? உங்களுக்கு ரெண்டு மூணு சொல்லி தான் தெரியும். துரோகம் துரோகம் அது அன்று சொல்லி காட்டி கொடுத்தான் துரோகம் செய்தான் இனப்ப துரோகி அப்படி என்று சொல்லத்தான் தெரியும். அது நெடுகவே எடுபடாது எங்களில். நாங்களும் மக்களுக்கு இனி மறுமொழி சொல்கிறது தயாராக இருக்கிறோம். நான் பொறுப்பாக சொல்கிறேன், இலங்கை தமிழரசு கட்சியின் தமிழ் பதிலண்டு சொல்கிறதில்ல, அது டெக்னிக்கலியாக நாங்கள் பதிலண்டு சட்டப்படி நான் தான் தலைவர் யாப்பின்படி இப்போ சட்டப்படி தெரிவு செய்யலன்னு அங்கேயும் ஒருத்தர் போய் நீதிமன்றத்தில் சொல்கிறார். எங்களுக்கு யாப்பு எல்லாமே தெரியும், அதன்படி தான் எல்லாம் செய்கிறேன். முக்கு போட்டு முக்கி கொண்டு இருக்க வேண்டியால் வேறு அங்கே ஒன்றும் செய்யலை. நான் ஒன்றும் பிழையான அலுவல் செய்யலை. பதினெண்டு நான் நான் போடுறேன்னா எனக்கு கொஞ்சம் தரம் குறைஞ்சி போடுறேன்னா எனக்கு தெரியும் ஏன் நான் போட்டு வச்சிருக்கேன். ஆனால் யாப்பின்படி நான் தான் தலைவர், யாப்பின்படி சுமந்திரன் தான் பொதுச் செயலர். இதில் எந்த பிழையும் கிடையாது. அதை ஏற்றுக்கொண்டு அதுவும் குறிப்பாக தேர்தல் ஆணையம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்றுக்கொண்டு கடிதம் தந்துட்டுது ஏப்ரல் மாதத்தில். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நான் இப்போ சொல்கிறேன், உங்களுடைய எல்லா கட்சிகளோட இணைந்து செயல்படுறது தயார். அதுக்கான ஏற்பாடு செய்கிறதுக்கு நான் முன்னிக்கிறேன். இப்போ கதைச்சிருக்கேன். இன்றைக்கு கூட டிடிஎன்ஏ செயலாளரோட கதைச்சு நான் சுமூகமான நிலைப்பாடு இருக்க நல்ல ஒற்றுமையான சந்தோஷமான ஆரோக்கியமான தொடர்பாடல் இருந்திருக்கு டிடிஎன்ஏ செயலாளரோட. அப்படித்தான் இருக்கணும். அந்த மாதிரி நாங்கள் இதில் குறைபாடுகள் இருக்கும், அதனால் எங்களை குறைய சொல்லி பேசி போகலாம் கஜேந்திரகுமார் அவர்களும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவர் மாகாண சபை எனக்கு வேண்டாம்னு சொன்னால் நாங்கள் அதோட ஒத்து போயிடாது, அது ஒத்து போயிடல. ஏகே ராஜா இருக்குது, ஏகே ராஜா இருக்குன்னா அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள இல்லாதுன்னா மூஞ்சியில் அடிச்ச மாதிரி சொன்னால் ஒத்து போயிடாது. அப்போ இதுகளெல்லாம் சமநிலைக்கு பேச்சு பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தினால் நாங்கள் ஒன்றாக செயல்படலாம். மற்றது தெளிவாக நான் இதையும் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இதில் எல்லாம் ரெண்டு கருத்து இருக்க தேவையில்லை, அம்பிக்யூட்டி என்று சொல்லக்கூடிய இருக்க தேவையில்லை. அந்தந்த கட்சி ஆனால் இதில் என்னென்னா பொது விடயங்களை இணங்கி இணக்கப்பாட்டுடன் செய். இதே கடிதம் தான் கஜேந்திரகுமாருக்கு அனுப்பினாங்க. ஒரே கடிதம், ஒரே வசனம், அதை கையெழுத்து கீழே வச்சு மேலே அவற்றை பேர் போட்டதே தவிர ரெண்டு கட்சிக்கும் அனுப்பினோம் அதே வரைவு தான். அதாவது இணங்கி இணக்கப்பாட்டுடன் செயல்படுது. அப்போ அந்தந்த கட்சிகள் நீங்கள் நாங்கள் நாங்கள் எல்லாரும் அவனுடைய தனித்துவத்தை பேணிக்கொண்டு இணக்கப்பாட்டுடன் பொது விடயங்கள் பொது விடயங்களே அரசியலமைப்பு நிச்சயமாக அவங்க உண்மையாக இந்த அதில் சுமந்திரன் அவர்கள் அதில் பாராளுமன்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில் சொன்ன பதினாலு விடயங்கள் இங்கே என்னட்ட இருக்குது. அதில் முதலாவது விடயமே principle of subsidiarity to apply. Subsidiarity என்றது அதிகார பகிர்வு எல்லா பகுதிக்கு எந்த அளவுக்கு எல்லையிலே அந்த அதிகாரங்கள் பிரயோகிக்கப்பட வேண்டிய தேவையோ அங்கங்கே அது அமலிற்கு அதுக்கு வழங்கப்படுதல் தான் சப்சிடியாரிட்டி. இது இங்கே சிவஞானத்தின்றையோ சுதந்திரன்றையோ அனுரகுமார திசாநாயக்கன்றையோ அல்லது கஜேந்திரகுமார்ட்டியோ இல்லை. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு வரையறை வழிகாட்டல் சப்சிடியாரிட்டி. அப்போ அதிகார பகிர்வுக்கு அது ஒரு வழிகாட்டல், அதுதான் முதல் சொல்லப்பட்டிருக்கு. அதில் மூன்றாவது மா மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கு. மாகாண சபைக்கு அதிகாரங்கள் பகிரப்பட வேணும்னு பேசப்பட்டிருக்கு. அதில் ஒற்றை ஆட்சின்ற ஒரு சொல்லும் இந்த பதினாலில் இல்லை. சமஷ்டியை விடுறமண்டும் ஒரு பேச்சும் இல்லை. சமஷ்டியண்டா அதில் பேசவே இல்லை. சமஷ்டி ஏற்கனவே எந்த கட்டமைப்பு எதுவாக இருந்தாலும் அதுவாக இந்த சொல்லில் தொங்கிக் கொண்டு நிற்க இயலாது. இப்போ இதை சொல்லில் தொங்குற வேலை தான் நடக்குது. சமஷ்டியை விட்டுட்டியா சமஷ்டியை விட்டு, ஆனால் இப்போ நான் தொங்கியலாது. ஏன்னா நான் சமஷ்டியை சொல்லிட்டேன் கிளியராக, ஜனாதிபதிக்கு நேரே சொல்லிட்டேன்.
நான் சொல்லியிருக்கிறேன் தெளிவாக, இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்போ பேந்திர சமஸ்டியை விட்டு எல்லாம் சொல்லிக்கொண்டு மக்களுக்கு மாத்திரவே இல்லை. அவை தயவு செய்து கஜேந்திரகுமாரும் கஜேந்திரனும் உங்களோடு ஒரு நல்ல உறவோடு இனம் சார்ந்து செயல்பட நாங்கள் விரும்புகிறோம். எனக்கு நான் நினைக்கிறேன் எங்களுடைய கட்சியை பற்றி உங்களுக்கு இப்போ ஒரு வருஷம் தெரிஞ்சிருக்குன்னு தானே. ஏதோ நாங்கள் சும்மா தானே போகிறோம், ஆரோக்கியமாக தானே எல்லா எம்பி மேரும் வந்த பேசினவே. நீங்கள் கேட்டு பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி யாராவது நாங்கள் ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொண்டோமா அல்ல சமஸ்டியை கைவிட்டோமா அண்டு எட்டு உங்களுக்கும் உறவுள்ள எம்பி வேறு இருக்கிறோம் தானே, எங்களுக்கும் உறவுள்ள இருக்கிறோம் இருக்கிறோம் எல்லாரும் எங்களோட எம்பி தான். கேட்டு பாருங்க அப்படி சொன்னதாண்டு. அப்படி இல்லாமல் சும்மா எழுந்த மனமாக செய்கிறது. அதை வேந்து ஆய்வாளர்கள், அறிவாளிகள், கட்டுரையாளர்கள் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டு கக்கி போடுறவங்களுக்கு எதிராக கக்கி துப்புறது எல்லாம் சரியான பிழை. நாங்கள் ஓரளவுக்கு பொறுப்பாக தான் நடப்போம். விஷயம் தெரியாத ஆட்கள் என்று நினைக்கக்கூடாது, அது தவறு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேட்டுக்குடி பணக்காரட்டி அரசியல் இல்லை இப்போ இது. நாங்கள் பணம் இல்லை தான், எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. கதைக்கு இல்லாமல் இருக்குன்னா எங்களோட கட்சியிலேயும் காசு இல்லை, என்ன போன்ற ஆள்கிட்டையும் காசு இல்லை. நாங்கள் ஏழ்மை பிச்சைக்காரன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நிதி வரம் இல்லாத ஆட்கள். நீங்கள் நிதி வேணாலும் எல்லா இடம் போய் கூட்டமைப்பீர்கள், எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதால் நாங்கள் இப்படி எப்பாவது ஒரு இடத்தை ஊடகங்களை கூப்பிட்டு எங்களோட கருத்தை சொல்லுவோம். இனிமேல் எங்களை நீங்கள் யாராவது அடிக்க நினைச்சா நாங்கள் கொஞ்சம் மென்மையாக அடிப்போம். நிச்சயமாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன், அது தேவையில்லை. ஆனால் ஒரு நியாயமாக இல்லாமல் எங்களை இனிமேல் தாக்காதீர்கள். உண்மையை சொல்லுங்கள், பேசுங்க, நாங்கள் அதுக்கான ஆனால் இப்படி நீங்கள் இது ஒன்று சொல்லப்படுற எங்களோடு எங்களை நாங்கள் வா வாக்கு வாங்கி குறைஞ்சி போச்சான். உண்மைதான், எங்களை வாக்கு வாங்கி குறைஞ்சாதான் போச்சு, ஆசனங்கள் குறைஞ்சாதான் போச்சு. உங்களுக்கு குறையலையோ? அறுபது சொச்ச வா வாக்கெடுத்த கஜேந்திரன் வரைக்கும் இப்போ எந்த முப்பதினாயிரம் இல்லையே. அதுக்காக நான் உங்களை குறை சொல்கிறதா இல்லையே. அது எங்களை எல்லாரையும் பாதித்த ஒரு விஷயம். கஜேந்திரமாரையும் பாவிச்சது தானே, இன்னும் எங்களையும் பாவிச்சது தான். ஏன் நீங்கள் நாங்கள் அப்படி செய்யலை, நீங்கள் எங்களை தோசி திட்டு திட்டுன்னு திட்டி விமர்சித்து க சப்பி துப்பி கொண்டிருக்க அது யாருக்கு சாதகமாக அமைஞ்சேன்னு நீங்கள் இப்போவாது நினைஞ்சு கொள்ளணும். அதுதான் என்பிபிக்கு சாதகமாக அமைஞ்சார்கள் மூன்று ஆசனம் எடுக்க வேண்டி வந்து அதை இன்னும் விட்டுட்டு இப்போ அவங்களை நொட்டுற வேலான செய்கிறீர்கள். இது தவறு. இதால் நீங்கள் தமிழனுக்கு தமிழ் இனத்துக்கு ஏதோ ஒரு சேவை செய்கிறீர்கள், நன்மை செய்கிற நினைக்கிறீர்கள். இல்லை, இது பாதிப்பு தான் செய்கிறீர்கள். எங்களுக்குள்ளே அடிபடுறது குத்துப்படுறதெல்லாம் தவறு, அதை நிப்பாட்டுங்கள் என்று சொல்லி இது ஒரு என்னுடைய இது ஒரு வேண்டுகோள் என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அதை தாரேன். ஆனால் ரெண்டு விடயம் தெளிவாக மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். மீண்டும் சொல்கிறேன், சமஷ்டியை கைவிட மாட்டோம். இது எங்களுடைய அடிப்படை கொள்கை, கோர் பாலிசி என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
அது ஜனாதிபதிக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறேன், சமஷ்டி சொல்லியிருக்கிறேன். ஒற்றையாட்சியை பற்றி சமஷ்டி என்றாலே ஒற்றி மாற்றி ஒற்றையாட்சி இல்லை தானே. இப்போ இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு வந்துட்டாங்க, துரோகம் செய்துட்டாங்க. தயவு செய்து இதை நிப்பாட்டுங்க கொண்டு சொல்லிக்கொண்டு இனிமேல் ஏதாவது இப்படி என்று வந்தால் ஊடகங்களில் வார நேரம் நானும் ஊடகங்களில், ஏன்னா எனக்கு இந்த கட்சி மற்ற எனக்கு ஆக்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, கட்சியை முக்கியம். ஏன்னா நான் இனி உங்களை போல இன்னொரு தேர்தலை நோக்கி க கத்துற ஆள் இல்லை. நான் எனக்கு நான் இனி எந்த பாத்திலையும் தேர்தல் கேட்க மாட்டேன். ஆனால் கட்சியில் கை வச்சா அதற்கு எந்த க எந்த தரத்தில் அந்த வருகுதோ அந்த தரத்தில் நான் பதில் சொல்லுவேன். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னொரு வகை ஒற்றுமையாக இனம் சார்ந்து கூட்டாக இணைந்து உங்கள் எங்களுடைய தளத்தில் நின்று கொண்டு பொது விடயங்களை உண்டாக இருந்து பொது மையத்தில் இருந்து செயல்படுவதற்கு உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். ஏற்கனவே விட்ட அழைப்புகளுக்கு சாதகமாக பதிலளியுங்கள். ஏற்கனவே டிடிஎன்ஏ சாதகமாக பதிலளிச்சிருக்கு. கயேந்திரகுமார் தனக்கு கடிதம் கிடைச்சிட்டு என்று சொல்லியிருக்கிறார், பார்த்து நான் ஒரு பேட்டியில். அது அவர்களை ஏற்றுக்கொண்டு பேசலாம். குறைபாடுகள் இருக்குத்தானே, பேசலாம், பேச வேணும், வர வேண்டும். நீங்கள் கட்சியாக இருங்க, நாங்கள் கட்சியாக இருப்போம், பொது விடயங்களும் உண்டா போவோம். அந்த மாதிரி எங்கட கொள்கை. பின்ன இனி டிஎன்ஏ அதிலெல்லாம் டிடிஎன்ஏ டிஎன்ஏ அந்த பேரவை இந்த பேரவை இதெல்லாம் சரி வராது. நீங்கள் நீங்கள் கூட கட்சியை வச்சுக்கொள்ளுங்கோ, நாங்களும் வச்சுக்கொள்கிறோம். ஒன்றாக ஒரு தளங்களில் நின்று கூட்டு தலைமையாக இணைந்து செயல்படுறதுக்கான சூழலை உருவாக்கணும். அதற்கான ஒத்துழைப்பை தரும்படி இதாலும் சொல்லிக்கொள்கிறேன். மக்களும் இந்த உண்மையை புரிஞ்சு கொள்ள வேணும். ச கனத்த பிறகு சத்தம் போடுறது தான் உண்மைன்னு நினைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் சில நேரம் அழைத்து பிறகு சத்தம் போடுற இல்லைன்றதுக்காக நாங்கள் போய் பிள்ளைன்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் சத்தம் போடலாம், அது தெரியாது இல்லை. எங்களை ஐம்பது வருஷம் நான் அரசியல் எனக்கு சத்தம் போட தெரியும். அதல்ல அரசியல். என்னுடைய அமைதியாக எங்களை ஒத்துழைக்க வேணும், நாங்கள் ஒன்றாக செயல்பட வேணும், இணைந்து அந்த செயல்பட வேணும் என்பதை கருத்தில் கொண்டு இனியாவது நாங்கள் எல்லாரும் தமிழ் தேசிய கட்சிகள் முதலில் ஒரு பொது விடயங்கள் பொது விடயங்கள் எல்லாம் அடங்கும், அந்த சொல்லிலே எல்லாம் அடங்கும். அதை கருத்தில் கொண்டு பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.